Bigg Boss season 3 முடிஞ்சு இத்தனை வருஷம் ஆனாலும் வனிதா விஜயகுமாரை ட்ரோல் பண்ணாத ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சோஷியல் மீடியால வனிதா விஜயகுமாரை சும்மா வறுத்தெடுத்துட்டு வராங்க. சமீப காலமா பீட்டர் பாலோட திருமணம், பொண்ணு ஜோவிகாவோட போட்டோஷூட் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கான்ட்ரவர்சிஸை வனிதா விஜயகுமார் சும்மா அல்வா சாப்பிட்ற மாதிரி ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில அந்த கண் படத்தோட ஆடியோ லான்ச்ல வனிதா விஜயகுமார் பேசின வீடியோ சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா ஷேர் ஆயிட்டு இருக்கு. தமிழ் சினிமால ஒரு காலத்துல பிரசாந்த் அப்படின்னாவே அவருக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருந்தது. இவரு பிரபல டைரக்டரும் ஆக்டருமான தியாகராஜனோட பையன்தான். அதோட இவர் 90s காலகட்டத்துல விஜய் அஜித்தை விட அதிகமான ஃபேன்ஸ் பிரசாந்துக்கு இருந்தாங்க. கடைசியா இவர் நடிச்ச வெற்றி படம் அப்படின்னா வின்னர் தான். அதுக்கப்புறம் அவர் நடிச்ச படம் எல்லாம் ஃபிளாப் ஆயிடுச்சு. அடுத்து தமிழ் சினிமால இவரோட மார்க்கெட்டும் குறைஞ்சிருச்சு. இதனால பிரசாந்த் அப்படிங்கிறவரு இருக்கிற இடமே தெரியாம போயிட்டாரு. இப்போ அந்த கண் படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல சிம்ரன், பிரியா ஆனந்த், கார்த்திக், சமுத்திரகனி, யோகி பாபு, ஊர்வசி, வனிதா விஜயகுமார் அப்படின்னு பல ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பிரசாத்தோட அப்பா தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த கண் படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட முதல் பாட்டை விஜய் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த பாட்டை அனிருத்தும் விஜய் சேதுபதியும் பாடியிருக்காங்க. அந்த வகையில இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா சமீபத்துல தான் நடந்தது. அதுல பேசியிருந்த வனிதா விஜயகுமார், இந்த படத்துல எல்லாருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் என்னோட மொபைல் ஃபோன் தொலைஞ்சிருச்சு, யாரோட கான்டாக்டுமே இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தேன். அப்போ தியாகராஜன் சார் எனக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்க அப்படின்னு கேட்டாரு. நான் மொபைல் ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னு டென்ஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் எங்க இருக்கேன்னு உடனே கேட்டு புது ஃபோன் வாங்கி கொடுத்தாரு.
In this thing I also have to say one most memorable gift is this phone, which I have now <laughs> almost for 2 years. நான் ஒரு டிராவலில் வந்து ஃபோன் தொலைச்சிட்டேன். பயங்கர டென்ஷன் ஆகி ஐயோயோ ஃபோன் போயிடுச்சே, முக்கியமான ஃபோனு, நம்பர்லாம் போயிடுச்சு. கரெக்டாக அங்கிள் அப்போ எனக்கு அடிச்சாரு. அங்கிள் இருங்க அங்கிள், நான் பயங்கர டென்ஷனில் இருக்கேன் அங்கிள், என் ஃபோன் தொலைஞ்சிச்சு. நீ எங்கே இருக்க? அவ்வளோதான். அடுத்த நிமிஷம் I got this 13 Pro Max. It's not the money, it is the thought.
கண்டிப்பா இந்த படம் பிரசாந்துக்கு ஒரு கம்பேக்கா இருக்கும். எனக்கு பிரபுதேவா மேல இருந்த கிருஷ்ணால தான் சினிமாக்கு நடிக்க வந்தேன். அப்போ எதிர்பாராத விதமா விஜய் கூட சந்திரலேகா படம் நடிச்சேன். அப்போ பிரபுதேவா பெரிய ஆக்டரா இருந்தாரு. அந்த டைம்ல விஜய் பிரபுதேவா இருக்கிற இடமே வேற அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நான் நீ ஒரு காலத்துல சூப்பர் ஸ்டாரா வருவ அப்படின்னு சொன்னேன். இப்ப விஜய் எப்படி இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு. கண்டிப்பா அடுத்த சூப்பர் ஸ்டார் பிரசாந்தா வருவாரு. இத ஒரு ஸ்டேட்மெண்டா சொல்ல மனசார சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
I was crushing on Prabhudeva big time and I wanted to act with him. அவர் கூட நடிக்கணுன்றதுக்காகவே நான் சினிமா ஒத்துக்கிட்டேன், நான் பிரபுவோட நடிக்கணும் அப்படின்ட்டு. அப்படி நடந்தது தான் சந்திரலேகா. லாஸ்ட் மினிட்ல விஜய் ஆயிடுச்சு ஹீரோ. அண்ட் vijay Then Ajith, of course, good friends. So we all go long way back. எனக்கு சொல்கிறதுக்கு உரிமை இருக்கிறனால சொல்கிறேன், just because not I want to make a statement. Vijay கிட்ட சொன்னேன், பிரபு மேலே அப்போது வந்து பிரபு பிரபு prabhudeva அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்ற ஒரு டைம் இருந்தது. அப்போ நான் சொன்னேன், no Vijay, you going to be the next super star. சத்தியமாக I told him, I'm sure he remembers it. He didn't believe in it. Of course உள்ளே இருந்திருக்கும், but he didn't say, ஆ நிஜமாக சொல்கிறேன், நீ சும்மா சொல்கிற எல்லாம். பட் சத்தியமாக you know where he is today, Prabhu, Prashanth. I think it's time for the relay to happen. Life goes a full circle, 360. Vijay is into politics now. I want Prashanth back there as the superstar. Top star Prashanth. Love you.
இந்த வீடியோவை பார்த்துட்டு நெட்டிசன்கள் எல்லாரும் நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நல்லா வருவ அப்படின்னு பயங்கரமா கலாய்ச்சிட்டு வராங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான சினிமா அப்டேட்டோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.
இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்கு உடன் தெரிந்து கொள்ள உடனே NativeCineX Tamil subscribe செய்யுங்கள்.